வேலும் மயிலும் சேவலும் துணை. சீதமதியாடரவு வேரருகு மாயிறகு சீதசல மாசடில பரமேசர் சீர்மை பெறவேயுதவு கூர்மைதரு வேலசிவ சீறிவரு மா அசுரர் குலகாலா. சீதமதி குளிர்ச்சியான நிலா, ஆடு அரவு ஆடும் பாம்பு, ஏர் அருகு அழகிய அருகம்புல், மா இறகு கொக்கின் இறகு, சீதசலம் குளிர்ந்த கங்கை நீர், மாசடில பரமேசர் இவைகளை கொண்ட அழகிய சடையை உடைய சிவபெருமான் சீர்மை பெறவே உதவு கூர்மை தரு வேல உலகங்கள் செம்மை பெறவே தந்த கூரிய வேலனே சிவ சிவபெருமானே சீறிவரு மா அசுரர் குல காலா. கோபித்து வரும் பெரிய அசுரர்களுக்கு யமனாக இருந்து தேவர்களை காத்த குமரக்கடவுளே. கோதைக்குற மாது குண தேவமட மாதும் இரு பாலும் உற வீரிவரு குமரேசா. நல்லவளான குறப்பெண் வள்ளியம்மையும் நற்குணமுள்ள தேவநாட்டு அழகி தேவயானையும் இச்சாசக்தி கிரியாசக்தி என இரண்டு பக்கமும் பொருந்த விளக்கத்துடன் வரும் குமரேசனே, கோசைநகர் வாழவரும் ஈச அடியர் நேச சர்வேச முருகா அமரர் பெருமாளே. கோசைநகர் எனப்படும் கோயம்பேட்டில் வீற்றிருக்கும் ஈசனே, அடியார்களுக்கு அன்பனே, சர்வேசனே, முருகனே, தேவர்களின் பெருமாளே என்றெல்லாம் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை கொண்டாடும் கோசை நகர் திருப்புகழ். ஆதவித பாரமுலை மாதரிடை நூல் வயிற தாலிலைய நாமதன கலைலீலை யாவும் விளைவான குழியான திரிகோணமதில் ஆசை மிக வாய் அடியேன் அலையாமல். ஆதவித பாரமுலை மாதரிடை நூல் வயிற தாலிலைய நாமதன கலைலீலை யாவும் விளைவான குழியான திரிகோணமதில் ஆசை மிக வாய் அடியன் அலையாமல். நாதசத கோடிமறை ஓலமிடு நூபுரமுனான பதமாமலரை நலமாக நான் அனுதி நாதினமுமே நினையவே கிருபை நாடியருளேயருள வருவாயே. நாதசத கோடிமறை ஓலமிடு நூபுரமுனான பதமாமலரை நலமாக நான் அனுதி நாதினமுமே நினையவே நான் அனுதினாதினமுமே நினையவே கிருபை நாடியருளேயருள வருவாயே. நான் அனுதினாதினமுமே நினையவே கிருபை நாடியருளேயருள வருவாயே. நாடியருளேயருள வருவாயே. சீதமதி ஆடரவு ஏரருகு மாயிரகு சீதசலமாசடில பரமேசர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தருவேல சிவ சீறி வருமாசுரர் குலகாலா.
சீதமதி ஆடரவு ஏரருகு மாயிரகு சீதசல மாசடில பரமேசர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தருவேல சிவ சீறிவரு மாசுரர் குலகாலா. கோதை குரமாது குண தேவமடமாது மிரு பாலுமுற வீரிவரு குமரேசா. கோசை நகர் வாழவரு மீசடிய நேச சருவேச முருகா அமரர் பெருமாளே. கோதை குரமாது குண தேவமடமாது மிரு பாலுமுற வீரிவரு குமரேசா. கோசை நகர் வாழவர் மீசடிய நேச சருவேச முருகா அமரர் பெருமாளே, அமரர் பெருமாளே.